வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று திருவுந்தியார், தலைப்பு சாதனம், பாடல் ஏழு. உள்ளம் உருகில் உடனாவர் அல்லது தென்ன அரியர் என்று உந்தீபர சிற்பரச் செல்வர் என்று உந்தீபர. இந்த பாடலின் பொருள், கடவுளை நினைத்து உள்ளம் உருகினால் மட்டுமே அந்த கடவுள் நம்மோடு இருப்பார். உள்ளம் நெகிழவில்லையானால் மற்ற எந்த வகையிலும் அவரை தெளிந்து உணர்வதும் இயலாதது ஆகும். நம் சித்தத்திலும் சித்தத்தை விட நுணுக்கமான இடத்திலும், அதாவது சித்பரம், அங்கே இருப்பவர் கடவுள் என்று உணர வேண்டும் என்கிறார் திருவயிலூர் உய்யவந்த தேவநாயனார்.